நமது இறையடியார்கள், சிவபக்தர்கள், பெருமாள் பக்தர்கள் இவாளுக்கெல்லாம் இப்பொழுதே நீங்கள் மாதப்பிறப்பு, மாதி மாசி மாத பிறப்பு சோபகிருத வருஷத்தில் வருகின்ற முதல் உத்தராயண விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்திலே மிக மிக என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றது, இது எந்த இடம் எல்லாம் பார்க்கலாம். இந்த திருத்தலமானது வையச்சேரி என்கின்ற ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய திருக்கோயில் இடமானது தஞ்சாவூர் ஐயம்பேட்டை சூலமங்கை இதற்கு அருகிலே, மிக அருகிலே வையச்சேரி. அதாவது குடும்ப ஒற்றுமைக்கு வலிமை சேர்த்து தரும் அற்புதமான ஆலயம். பகைமை, சாபம், விரோதம் உடனடியாக நீங்கி நல் வரங்களை தரும். வாய் சண்டையினால் தகராறுகளால் தகராறுகளால் பிரிந்த பங்காளிகள் உடனே ஒன்று சேர சேர்ந்து குதூகலம் நடைபெறும் அற்புதமான ஸ்தலம். மனபேதம், வாக்குபேதம், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், இதனால் ஏற்பட்ட சாபம், அந்த சாபம் தீர்வதற்கு தீர்வு பெற வேண்டிய வழிபட வேண்டிய அற்புதமான இந்த பெருமாள் கோயில். வாக்கு சண்டையால் ஏற்பட்ட சாபங்கள் அது உடனடியாக நமக்கு திருத்தி களையவல்ல அற்புதமான பெருமாள் இந்த திருத்தலம். அதாவது வசுவு வசவு திட்டுங்கிறோம்ல, அந்த திட்டினுடைய பேரினுடைய அந்த வசவு தான் வையச்சேரி. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றாக இருப்பதற்கும் அருமையான இல்லறம் நடந்துவதற்கும் புனிதமான புண்ணியம் தரும் அற்புதமான ஒரு இடம் புண்ணிய நல்லூர் அருகில் பெருமாள் அரும் இங்கே நமக்கு காட்சி தரும் அருளாட்சி தரும் அற்புத ஸ்தலம். தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையிலே, அதாவது நெடாரில் இறங்கி ஆட்டோ மூலம் வையச்சேரி சென்று அடையலாம். தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையிலே வையச்சேரியில் இறங்கி பைபாஸ், அதாவது புறவழிச்சாலை வழியாக கோயிலையும் அடையலாம். இந்த திருமாலின் திருத்துறையிலே மகாலட்சுமி அற்புதமாக ஆனந்தமாக அமர்ந்திருப்பது பல அவதாரங்களை ஸ்ரீ மகாவிஷ்ணு தந்த பொழுது நிகழ்ந்த ஒன்று. அதில் லக்ஷ்மி வராகர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர், இப்படி பெருமாள் அவதாரங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட வகையிலே இங்கு அமைந்து நமக்கு அருளாட்சி தருகின்ற பெருமாள் இப்படி அமைந்த அவதார தோட்டங்களிலே பெரும்பாலும் மகாலட்சுமி தாயார் திருமாலின் வலது தொடையில் அமர்ந்து அருள்வார். சென்னை அருகே திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் ஆலயம்.
அதன் அருகில் அமைந்துள்ள திருவலந்தை தலத்திலும், ஆவுடையார் கோயில் கோட்டைப்பட்டினம் அருகில் அமைந்துள்ள மஞ்சக்குடியிலும் ஸ்ரீ நரசிம்ம ஸ்ரீ நரசிம்ம பெருமாளின் இடது துறையிலே ஸ்ரீ லட்சுமி தாயாரானவள் அமர்ந்து காட்சி தந்து கொண்டே இருக்கின்றார். இப்படி இது போன்ற சில ஆலயங்களிலே அதில் மட்டுமே தாயார் பெருமாளின் இடது தொடையிலே காட்சி தருவார். இப்படி தாயார் பெருமாளுடன் எவ்விதம் காட்சி தருகின்றாரோ அதற்கேற்ப வழிபாட்டு முறைகளும் அனுக்கிரக ஆசீர்வாத பலன் மற்றும் அதனுடைய அமைப்பு வடிவங்களும் நமக்கு மாறுபட்டு தரும். இதை பற்றி நல்ல தக்க உயர்ந்த சத்குருவை நாடி தேடி பெற வேண்டிய இது அற்புதமான ஒரு வகை. இப்படிப்பட்ட வகையிலே ஒரு சில அவதார அனுகிரக வடிவங்களிலே திருமால் தம் திருத்துறையிலே அமர்ந்திருக்கும் தாயாரை நோக்கியபடி இருக்க, தாயார் என்ன செய்கிறார்? நம்மை நோக்கி, பக்தர்களை நோக்கியபடி அவ அருள் தரும் நிலையிலே அமைந்திருக்கும். இப்படிப்பட்ட திருக்காட்சி இந்த பெருமாளின் அருண்கடாட்சத்தையும் சேர்த்து இணைச்சி நமக்கு தாயார் அற்புதமாக அருள்கின்ற அற்புதமான தோற்றத்தை நாம் பார்க்கும் பொழுது நமக்கே வியப்பாக இருக்கும். சில வடிவங்களில் திருமால் தாயார் இருவரும் நம்மை நோக்கி அருள்வதாக இருக்கும். மேலும் சில வடிவங்களில் தாயார் பெருமாளை பார்த்து கொண்டு நோக்கி கொண்டு பெருமாள் நம்மை நோக்கி அனுக்கிரகம் செய்யும் வண்ணம் இருக்கும். இது பெருமாள் தாயாரின் அனுக்கிரக சக்திகளை சேர்த்து கொடுக்கின்ற தோற்றமாகும். இப்படிப்பட்ட வகையிலே ஒவ்வொரு வடிவிற்கும் பற்பல அவதார குணங்களும் அருளும் அமைப்புகளும் மாறுபட்டு இருக்கும். ஆனால் வையச்சேரியிலே ஸ்ரீ நாராயணரும் லட்சுமி தாயார் பிராட்டியும் நம்மை நேரடியாக சேர்ந்து பார்க்கும் பார்க்கும் அது நோக்கில் அதனுடைய பாங்கில் ஒரு அற்புதம் ஒரு தெரியும். ரிஷிகள், மகான்கள், மக மகரிஷிகளின் சாபம் எப்பொழுதும் யாவருக்கும் ஒரு நன்மைத்தான் தரும். அப்படி அமையும் என சித்தர் புருஷரான நமது சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அடிக்கடி கூறுவார். அதிலும் குறிப்பாக ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியின் சாபங்கள் ஆபத்தை பற்றியும் அதனால் மனித குலத்திற்கு விளைந்த அற்புதமான நன்மைகள் பல கோடி பற்றியும் இறைவனின் திருவிதைகளை பற்றியும் இதிகாச சம்பவங்களை நினைவுபடுத்தியும் பற்பல முறைகள் நம் நமது அகஸ்திய விஜயத்திலும் மாத இதழில் கடந்த முப்பது வருஷங்களாக விளக்கமாக அளித்து கொண்டே வருகிறார். பெருமாளுக்கே வந்த சோதனை என்னன்னு பார்ப்போம். பிருகுமுனிவர் ஒரு யுகத்திலே பெருமாளுக்கே சாபம் கொடுத்தார். பார்த்துவோம், முனிவர் பெருமாளுக்கு சாபம் கொடுத்தார். பெருமாளுக்கு சாபம் கொடுக்க எவரால் முடியும்?
நன்றாக பாருங்கள், பெருமாளுக்கு சாபம் கொடுக்க முடியுமா? இப்படி இதுவும் நம்பெருமாளின் இறைலீலை. இறைவன் இது போன்ற சிறு சிறு அற்புதமான அனுபூதிகளை நிகழ்த்தி காட்டி நமக்கு பரம ஆனந்தத்தை தருவதற்காக நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் தினமும் தினமும் தனது திரு விளையாட்டுகளை இன்னைக்கும் நிகழ்த்தி கொண்டே வருகின்றார். வாழ்விலே ஒரு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நிகழ்வையும் ஆத்ம விசாரம் செ செஞ்சால் அது மட்டுமே இந்த இறைநிலையை உணர்ந்து அனுபவித்து ஆனந்திக்க முடியும். பிருகுமுனிவர் இட்ட சாபம் என்ன? பூவுலகிலே பெருமாள் பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என்று என்பது ஒரு இறைலீலை. பெருமாளே அவதாரம் பிறவி. ஆக அற்புதமான இந்த சாபத்தை பார்த்தால் இறைவனிடத்திலே மகரிஷிகள் கொண்ட அன்பை இங்கே நாம் பார்க்க வேண்டும். சித்தர்கள் மகரிஷிகள் கடவுளிடத்தே கொண்ட எல்லையற்ற அன்பு, சொல்ல முடியாத அன்பு, எல்லையில்லாத அன்பு. அதனால்தான் பெருமாள் பல பிறவிகள் பூலோகத்தில் எடுத்தால் நாமும் அவரோடு சேர்ந்து பலவிதமான இறை சமேத அந்த பிறவிகளையும் நாமும் சேர்ந்து எடுக்கின்ற பெருமாளுக்கு திருநட்சத்திரம் அப்படிங்கிறோம். நமக்கும் அன்னைக்கு நட்சத்திரம் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுபூதிகளை கண்டு நாம் மகிழலாம். இப்படி பூலோக மக்களுக்கும் ஏராளமான நன்மைகளை கிடைக்கும் என்று ஸ்ரீ பிருகுமுனிவர் எல்லையில்லாத ஒரு ஆனந்தத்தை ஆவலை கொண்டு இந்த சாபத்தை கொடுத்தார். சுவாமியின் பல அவதாரங்கள், அவதார மூர்த்திகளுக்கு பிறவிகள் கிடையாது. எனவே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி பிருகுமுனிவரின் சாபத்தை மிக அன்போடு சந்தோஷமாக ஏற்று பற்பல அவதாரங்களை எடுத்தாராம். பத்து அவதாரங்கள் மட்டுமில்லை, நம்பெருமாளுக்கு சுவாமி ஏராளமான அவதாரங்களை எடுத்துள்ளார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ கூடலழக பெருமாள், ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாள், ஸ்ரீ வீர அழகர் பெருமாள், ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் என்று பெருமாளின் அவதாரத்தை கூறிக்கொண்டே போனால் கூட நமக்கு ஆயுளும் போதாது, காலமும் போதாது. இப்படிப்பட்ட நிலையிலே இறைவனின் ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு அவதார வரலாறு பல கோடி உண்டு. அதனுடைய மகத்துவம் சொல்லவும் முடியாது. இப்படி கூற வல்லவர்கள் யார்? சித்தர்கள் மட்டுமே. பெருமாளின் அவதார லீலையெல்லாம் நாம் கேட்க கேட்க நம் உள்ளத்திலே ஒரு அன்பு பெருகி நம்மையும் அறியாமல் ஒரு பேர ஆனந்தம் ஏற்படும். இதனால்தான் பெருமாளை ஆன்மாவையாகிய நம் உள்ளத்திலே பரிபூர்ணமாக உணர்வதற்கு புராணங்களையும் இதிகாசங்களையும் பெருமாளின் அனுபூதிகளையும் படித்தும் கேட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பார் நமது வாத்தியார். எப்போ பார்த்தாலும் அதை சொல்வார், நாலு பேரை கேளுங்கப்பா, பெரியவங்களை கேளுங்கப்பா அப்படின்னு.
ஸ்ரீவைகுண்டத்திலே தாயார் வைகுண்டபதியிடம் மக்களுக்காகவும் மகரிஷிகளுக்காகவும் பற்பல லீலைகள் செய்து அதன் காரணங்களுக்காகவும் தாங்கள் வைகுண்டத்தில் அடியேனை விட்டு பிரிந்து பூலோகத்திற்கு செல்வது அனுக்கிரக நிமித்தமாக இருந்தாலும் பரமாத்மாவை பிரிவது என்பது அடியேனுக்கு ஒரு வகை துன்பம்தானே அப்படின்னு கேட்க, ஸ்ரீ மகாவிஷ்ணு நீ என்னை விட்டு ஒருபோதும் பிரியாதபடியாக என் அரவணைப்பிலே என்னுடன் சேர்ந்து எப்போதும் இருக்கும் ஒரு நிலையை ஏற்படுத்தி சில அவதாரங்களையும் இந்த பூலோகத்தில் நான் தோற்றுவிக்கிறேன். இப்படி இவற்றில் நீ எப்போதும் என் திருத்தொடையிலே அமர்ந்து மக்களுக்கு உரிய அருளையும் வரத்தையும் அள்ளி கொடுக்க வேண்டும். நீ அள்ளி கொடுத்துட்டே இரு அப்படின்னு சொல்லி இந்த அவதாரங்களிலே என் கரமும் உன்னை பற்றி இருக்கும் என்பதால் ஒரு க்ஷண நேரம் இருபத்தி நாலு நிமிஷம் அது கூட இதில் பிரிவு என்பதற்கு இடம் இல்லை அப்படின்னு கூற தாயாரும் பரம ஆனந்தம் கொண்டார். இப்படி இந்த வகையிலே ஏற்படுத்தப்பட்ட உற்பவித்த திருக்கோலங்களில் ஒன்றே ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் தோற்றம். வைவு எனில் வசவு, சாபம் என பொருள்படும். சேர் எனில் சென்று அடைதல். இப்படி இணைதல் சேர்தல் ஒத்து இரு எனவும் பொருள்படும். புரி எனில் விலங்கு என பொருள்படும். வைவு சேர்புரி அதாவது சாபம் நீங்கி இணைய அருளும் இந்த இடமானது தலம் வைவு சேர்ப்புரி என்பதே காலத்தின் கோலத்தில் வையச்சேரி. ஏன் வையராயா திட்டுறாயான்னு சொல்ல முடியாது, அதான் வையச்சேரி. இதை நாம் தெரிந்து கொள்வதற்கு அதற்காகத்தான் இந்த தலத்திலே பெருமாள் சாபம் நீங்கி ஸ்ரீ லட்சுமி நாராயண லட்சுமி தாயாரை தனது திருத்தொடையிலே அமர்த்தி பிரியாதபடி சேர்த்து கட்டி பிடிச்சிருந்து ஆலிங்கனம் செய்து கொண்டு இருவரும் இந்த பக்தர்களை எல்லாம் நோக்கி அப்படியே அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அமைந்துள்ள ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலயத்திலும் ஸ்ரீ சுவாமி சன்னதியின் மேலே கோபுரத்தில் ஈஸ்வரன் பரமேஸ்வரன் அம்பிகையும் பார்வதி தேவியை, அந்த அம்பிகையான பார்வதி தேவியை அப்படியே சுகமூர்த்தியாக தம் திருத்தொடையிலே அப்படியே அமர்ந்து வைத்துக்கொண்டு பிடித்து கட்டிக்கொண்டு ஆலிங்கனம் செய்தபடி திருக்காட்சி தருகின்றார். இது மேலே பார்க்கணும் கோபுரத்தில் ஒரே ஊரில் சிவா விஷ்ணு ஆலயங்களிலே இரு தெய்வ பெருமாள் அவதாரம் விஷ்ணு அவதாரம் சிவ அவதாரம் இப்படி இரு தெய்வ மூர்த்தங்கள் ஒரே மாதிரி ஒன்று போல ஒரு சேர திருத்தொடையிலே அமர்ந்து காட்சி அளிப்பதும் நமக்கு பெரும் பாக்கியம். அளவில்லாத நல்ல பலன்களை அப்படியே மழை போல கொடுப்பதற்கு இது ஒரு பெருமாள் இங்கே காத்து கொண்டிருக்கார். இப்படி இதை பற்றி நாம் மேலும் விளக்குவது பெரிய ஒரு இதிகாச புராணமாக மாறிவிடும். அவரவர் சர்க்குருவை சேர்ந்து சரணடைந்து பெற வேண்டிய விளக்கங்கள் நிறைய இருக்கு. மனம் தானே நல்லது தீயது, நல்ல செயல் கெட்ட செயல், அப்படி நல்ல நடத்தை போன்ற எல்லாத்துக்கும் காரணம் கோபம், வீரம், சாபம், தீய சொற்களை பயன்படுத்தி திட்டுறது, விரோதம், இப்படிப்பட்ட போன்றவை மனம் சொல்லியும் செய்யும் செயல்களால் விளைவதுதான் தான் இந்த மாதிரியான காரியத்திற்கு மனதுக்கு அதிபதி ஸ்ரீ சந்திர பகவான். மனதை சீர் செய்யும் விதமாக இந்த தலத்திலே சிவாலயத்திலே அமைந்துள்ள அல்லி குளத்திலே எல்லோரும் பக்தர்கள் பாதுகாப்பாக கண்டிப்பாக நீராடி சிவ விஷ்ணு ஆலயங்களிலே மூலமூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முறையாக செய்து வழிபட்டு இதே சிவாலயத்தில் நவகிரகத்தில் அருளும் ஸ்ரீ சந்திரனுக்கு பசும்பாலு, பசும் தயிர், இப்படி போன்ற பதினாறு விதமான பதினொன்று லெவன் அப்படி விதமான பொருட்களை சேகரித்து அற்புதமான அபிஷேகம் செய்து வெள்ளை நிறத்தில் பட்டாடைகளை எல்லாம் சாத்தி வெள்ளை நிற சம்மங்கி, பவளமல்லி, மனமுள்ள அற்புதமான மலர்களை எல்லாம் அவரவர்கள் கைகளால் தொழுத்து ஸ்ரீ சந்திர பகவானுக்கு சாத்தி அர்ச்சனை பண்ணி வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையிலே இனிமேல் பிரிவு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் என்கின்ற ஆரம்பமே உண்டா உண்டாகாது, ஏற்படாது. இருந்தாலும் அது மாறிவிடும். தொடர்ந்து இப்படி செஞ்சு வந்தால் மனத்தூண்டுதலால் ஏற்பட்ட சாபம் உடனடியாக தீர வழிவகை செய்யும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்து நாட்களிலே ஏகாதசி, வெள்ளிக்கிழமை, தசமி திதி, இப்படி சில நாட்கள் நவராத்திரி காலங்களிலே தசமி திதியுடன் செவ்வாய் வெள்ளி சேர்ந்து அமைவதும் அப்படிப்பட்ட நாட்கள் போன்றவற்றிலே ஸ்ரீலக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு ஆற்றும் வழிபாடுகள் அறிந்தும் அறியாமலும் அவரவர் பெற்ற கொடுத்த சாபங்களிலிருந்து நாம் சாபம் கொடுத்தாலும் அதற்கும் தண்டனை உண்டு. அதற்கும் ஒரு இங்கே வழிகிட்டும். தீய சுடு சொற்களால் பிரிந்து வாடுகின்ற வாழ்கின்ற கணவன் மனைவி அவர் குடும்பத்தார்கள் இப்படி மேற்குறித்த நாட்களிலே முறையாக வழிபாடு பண்ணி விதிப்படி நல்வழி பிறக்க திரு அருள் உடனடியாக கூடி வரும். மனக்குழப்பம் உடனே நீங்கி இந்த ஸ்தலத்திலே மனோரஞ்சித தைலம் தீபம் ஏற்றி ஏற்றி வெண்மை நிற கேசரி, கலர் போடாமல் வெண்மை நிற கேசரி, சேமியா கேசரி போன்ற வெண்மை நிற பதார்த்தங்களை தானம் செய்வதால் மனக்கொதிப்பு, டென்ஷன், பிபி குறையும். அப்படி ஏற்படும் பின் விளைவுகளை தவிர்ப்பதற்கும் இந்த இறையருள் உடனே நமக்கு உதவியாக இருக்கும். கோவர்தன ஹிருதயாதி தைலத்தை கொண்டு இருமுக தீபங்களை ஆலயம் முழுக்க ஏற்றினால் மனக்குழப்பம் உடனடியாக தீரும். பார்ப்பவர்கள், தரிசித்தவர்கள், ஏற்றியவர்கள், அதற்கு உதவியவர்கள், இதை பற்றி தெரிந்து கொண்டவர்களுக்கு மனோதிடமும் உடனடியாக பெற நல்வழி பிறக்கும். சீனதன வர்ஷ மூல தைலத்தை கொண்டு இங்கே நீங்கள் விளக்கேற்றினால் ஸ்ரீ பெருமாளாகிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் முன் வந்து அதுக்கு முன்னாடி நாம் ஏற்றுவது வாய் வார்த்தைகளால் வாக்குவாதத்தால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கி நல்வழி பிறக்கும். குறிப்பாக வழக்கறிஞர்கள் வாயினால் சொல் செய்கின்ற வாய்ச்சொல்லால் வீண் வம்பு இழுக்கின்றவர்களுக்கு இது ஒரு நல் வாய்ப்பு. வையச்சேரியில் வைவு சேர்புரி அப்படின்னு பேர். சிவ விஷ்ணு ஆலயத்திலே வழிபட்டு வரம் பெற்று கணவன் மனைவி இணைந்து நல்ல பண்புகளுடன் தெய்வீகமாக வாழ்ந்து காட்டுவதையே இந்த நல் உலகம் போற்றும் புண்ணிய வழி என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஊரானது புண்ணிய நல்லூர் கிராமமும் வையச்சேரி பக்கத்திலே இருக்கு. இதை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பெரும் கதை. தயாராகுங்கள். வையச்சேரியிலே கனியும் சப்தமாதர்கள் வழிபாடையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வீரபத்திரர், ஸ்ரீ சப்தமாதாக்கள் அருளும் அற்புதமான ஸ்தலம்தான் வையச்சேரி. புண்ணியம் அப்பேற்பட்ட புண்ணியத்தை கொடுக்கும் பூமி. தனித்து வாழும் பெண்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள், குடும்பத்தில் ஒருவராக நின்று வேலைக்கு சென்று சம்பாதித்து தன் குடும்ப சுமையை தானே தாங்கி நிற்கும் பெண்கள் அத்தனை பேருக்கும் துணையாக நின்று காக்கும் தெய்வமூர்த்திகளே ஸ்ரீ வீரபத்திரர் சகாயத்துடன் அருளும் ஸ்ரீ சப்தமாதாக்கள். இந்த பூவுலகத்திலே சௌபாக்கிய சக்திகளை அற்புதமாக பரப்பி ஸ்ரீ சப்த மாதாக்கள் எழுந்தருளிய போது அசுர சக்திகள் அவர்கள் பணிகளை செய்ய விடாமல் தடுத்து நின்றன. அந்த சமயத்திலே ஸ்ரீ வீரபத்திர சுவாமியே அந்த அசுர சக்திகளை உடனே அழித்து சப்த மாதாக்களின் காப்பு சக்தியாக அவர் தம் திருப்பணிகளை செய்ய பக்கத்திலேயே இருந்து அங்கே அனுக்கிரகம் செய்து வருகின்றார். அது முதல் கொண்டு அனைத்து தெய்வ காரியங்களும் செய்வதற்கு முன் சப்தமாதாக்கள் ஸ்ரீ விநாயகர் வீரபத்தரை வீரபத்தரை முதல் முதல் பூஜித்ததே தம்முடைய சுபகாரியங்களை ஆற்றுவர். அப்படி செய்தே அந்த பூஜிக்கப்பட்ட பின்புதான் இப்படி செய்வார்கள். அப்படி நடந்த இடம்தான் இந்த இடம். தற்போது கலியுக சமுதாயத்தில் பெண்கள் படும் வேதனை சொல்லவும் முடியாது, படப்போகிற வேதனையும் இனிமேல் எழுத்திலும் வார்த்தைகளும் சொல்ல முடியாத அவல நிலைக்கு வரும் என்பதற்காகத்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இங்கு அருளும் சப்தமாதாக்களை வணங்கிட கணவனின் தீய குணங்கள் மறைந்து நல்ல ஆரோக்கியம் உடனே பெருகி சப்தமாதாக்களின் துணை கிடைக்கும். ஸ்ரீ சப்தமாதர்களுக்கு நறுமண புஷ்பம் சாற்றி பருத்தி இழையினால் செய்ய செய்த மாங்கல்ய சரடு மற்றும் மங்கள பொருட்களை வச்சு பூஜை செய்து இயன்ற அளவு இந்த மாங்கல்ய சரடினை சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தோடு வச்சு தானம் அளித்தால் பலனோ சொல்லி முடியாது, சொல்ல மாளாது. சப்தமாதா கோயில் மண் பானைகளில் பொங்கல் வைத்து பூஜிக்கலாம். இங்கே தரையில் பசுஞ்சாணம் மெழுகி பச்சரிசி மாவு கோலம் இட்டு அதன் மேல் அடுப்பினை ஏற்படுத்தி மூன்று கரும்புகளை அஹ் என்ற மேலே ஒரு சுழி, ரெண்டு பக்கம் ரெண்டு அஹ் என்ற வடிவிலே கட்டி கரும் அந்த கரும்புகளின் கருப்பான சோகையின் மேலே ஒன்றிணைந்து கட்டி வச்சு ஒன்று அல்லது ஏழு பொங்கல் பானைகளை வைத்தும் அதன் கீழே பொங்கல் பானையை நிறுத்தி அரிசி உலை வைத்து பொங்கல் பொங்கிட மண்பாண்டத்தில் பொங்கல் தயாராகி கொண்டிருக்குமே பொழுது ஸ்ரீ சப்த மாதா காயத்ரி மந்திரம் மற்றும் ஸ்ரீ வீரபத்திர காயத்ரி வீரபத்திர மாலா முத்ரா நாமாவளி ஐம்பத்தி ஒன்று நாமாவளி இவையெல்லாம் ஐம்பத்தொன்னுங்கிறது இந்த இடத்தை நாம் குறிக்கின்றோம். இதை இதை சப்தமாதா கேட்டு நமக்கு அனுக்கிரகம் செய்து நமது உச்சரித்து பூஜிக்கும் பொழுது அதனுடைய அற்புதமான வீரிய சக்திகள் அந்த பொங்கலை நிறைந்துவிடும். இந்த பிரசாதத்தை சப்தமாதர் முன்பே நிவேத்தியம் செய்து தானம் அளித்தால் புண்ணியமோ சொல்லி மாளாதது. சப்தமி திதி, வெள்ளிக்கிழமை, பானு சப்தமி, விஷ்ணுபதி தினசரி நிகழும் சுக்கரகோரை நே நேரங்களிலே இப்படி செய்தும் தானம் அளித்திடலாம். குருவருளால் சப்தமாதாக்களின் ஆசியுடன் இல்லற பெண்களின் வாழ்வு உடனடியாக நல்ல விதமாக சீராகும். வையச்சேரி ஆலயம் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலய மகிமையை தொடர்ந்து பகுதி இரண்டில் பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலம்.